ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஒரு செம்மையாக ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போட்ட ஒரு நொடியில் அங்கே முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறிடும். இதை அரை மணி நேரம் மட்டும் இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் ஷாம்பு எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. உங்கள் முடி வந்து நல்லா ஒரு சில்கி ஹேராக நல்லா கரு கருன்னு மாறிடும். இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை இப்போ வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணி எடுக்கிறப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பொருள் வச்சு நம்ம இந்த செஞ்சதுனால இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் கையில் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், இதை நீங்கள் தலையில் ப்ரெஷ்ஷை வச்சு டச் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும், முடியல அப்படி வந்து பிடிச்சிக்கும். இது நீங்கள் ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் கருமை ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை நீங்கள் உடனே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை என்ன பொருளை வச்சு எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாக்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான். அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பொருள் வந்து அதிகமாக இருந்தால் இவ்வளோ பொருள் சேர்த்து ஒரு ஹேர் டை வந்து செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரே ஒரு பொருள் வச்சு ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருப்பாக மாறும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணலாமா ஷாம்பு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Karunjeeragam. Karunjeeragam இன்றைக்கி வந்து ஹேர் டேயில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். இன்றைக்கி இந்த ஒரு பொருளை வச்சு செம்மையாக இன்றைக்கி ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நார்மலான ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா அந்த வெடித்து ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடும்.
இப்போ நல்லா பார்த்துங்க, வறுபட்டுருச்சு. நல்லா புகை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடாயில் நல்லா அந்த ஹீட் இருக்கு இல்லையா, அதே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா புகை வரும். சாதாரண ஒரு பாத்திரம் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் கூட வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த பொடி வந்து நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம் 3 மாதம் வரைக்கும். நல்லா வந்து ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு காற்று போகாமல் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு இப்போ நான் செய்யக்கூடிய இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க அவசரமாக அப்படின்னா இதை நீங்கள் டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நொடியிலேயே உங்கள் முடி எல்லாமே நல்லா கருமையாயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுபட்டுருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சிட்டேன். ரொம்ப சூடாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட முடியாது. அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் அந்த Karunjeeragam த்தை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நைஸாக எந்த அளவு உங்களால் பொடி பண்ண முடியுமோ அந்த அளவு வந்து இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்ததை நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெறும் Karunjeeragam மட்டும் நம்ம போட்டதுனால அதோட ஆயில் பசை வந்து நல்லா பிடிக்குங்க. அங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இது நல்லா வந்து கையில் விட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு ஃபைன் பவுடராக வந்து ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம சலிக்க தேவையில்லை. ரொம்ப நீங்கள் அரைப்படாமல் எடுத்திங்கன்னா பெரு பெருன்னு ஆயிரும். இந்த மாதிரி வந்து நைஸ் பவுடராக இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கையில் எப்படி பிடிக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இதோட Karunjeeragam எப்படி வந்து உங்களுக்கு கலர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகத்தில் ஒரு ஆயில் பசை இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு ஹேர் டையில் ஒரு முக்கிய பங்காக வந்து நம்ம இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் தனியாக பயன்படுத்துகிறப்போ ஒரு நிறையா விதத்தில் நம்ம பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு கையில் இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து நிறையா ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறையா தேங்காய் அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு இதை வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அக்கா நாங்கள் ஷாம்பு போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த ஹேர் டை வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இது வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கையில் நீங்கள் வெறுங்கையிலேயே நிஜமாவே கருப்பாகுமான்னு கருஞ்சீரகம்னு கேட்குறீங்க. விரலையே எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். எந்த ஆயிலும் நம்ம சேர்க்கலை, கையிலேயே இந்த அளவுக்கு பிடிக்குது. முடியல கண்டிப்பாக பிடிக்கும். எப்போவுமே ஒரே டைமில் வந்து எல்லாமே ரிசல்ட்டு கிடைக்காது. வாரத்தில் நீங்கள் ஒரு 3 டைமு 2 டைம் வந்து தொடர்ந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஷாம்பு முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்பு எடுத்துக்கோங்க. அந்த ஷாம்போ இல்லை சீயக்காத்தூளோ எந்த இது நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பை வந்து நீங்கள் கையில் எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஷாம்பு தான் இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் வந்து ஹேர் ஷாம்பு தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதுவுமே வந்து நம்ம ஹெர்பலாக யூஸ் பண்ணுறப்ப இது பார்த்திங்கன்னா black hair dye shampoo அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை வந்து நான் இதில் யூஸ் பண்ணுறேங்க. நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால் இதே ஷாம்பை நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை தேங்காய் எண்ணெயில் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இதுதான் நான் வந்து இந்த ஷாம்பு தான் இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஷாம்பை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் கருஞ்சீரகத்தில். இந்த ஷாம்பும் வந்து கருப்பு கலராக இருக்கிறதுனால இது ரெண்டும் மிக்சிங் ஆகிறப்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. நீங்கள் வந்து சிக் ஷாம்பு இருக்கு இல்லையா, பிளாக் கலரு, அந்த ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குது. அப்படி இல்லை நான் வந்து இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் எந்த வித ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஷாம்பை நல்லா அந்த கருஞ்சீரகத்தில் கலந்து விட்டுருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
இது வந்து நொடியில் உங்கள் முடியை வந்து நல்லா பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் போட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த சோப்பும் மறுபடியும் ஷாம்பு சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம இதை சேர்த்துருக்கிறதே வந்து நல்லா உங்களுக்கு நுர வரும். அதே மாதிரி நல்லா முடியிலையும் பிடிச்சிக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாம்பு தானே போட்டிருக்கோம், திரும்ப ஷாம்பு போட்டு அலசலாமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதோட ஓகே தான். இதுக்கு மேலே நீங்கள் ஷாம்பெல்லாம் மறுபடியும் தனியாக போடக்கூடாது. இதை நல்லா கலந்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. அந்த Karunjeeragam ஃபுல்லாக நல்லா மிக்சிங் ஆகணும். அதே மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் நம்ம எடுக்கக்கூடாது. ப்ரஷ்ஷில் வந்து டச் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் தேங்காய் எண்ணெயெல்லாம் உங்களுக்கு வைக்காதனால இது வந்து நீங்கள் அலசுனீங்கனாவே உங்கள் முடி வந்து நல்லா சில்கியாக ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருஞ்சீரகத்தை இந்த மெத்தேடில் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இங்கே எடுத்தாலும் கையில் பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. போட்ட ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாமே சூப்பராக வந்து கருமையாயிரும். இன்றைக்கி வித்தியாசமான ஒரு பொருளை வச்சு நான் ரெடி பண்ணேன். ரொம்ப ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து நான் உடனே உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். இதை வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாருங்கள், இந்த மாதிரி செம்பட்டையாக இருக்கிற முடி, வெள்ளையாக இருக்கிற முடி எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். மட்டும் இல்லாமல் ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாமே நல்லா கருமையாக போகுது. பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி அப்ளை பண்ணுறங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி முன்னாடி தான் நிறையா பேர்த்துக்கு வந்து அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறது இந்த முன் சைடு மட்டும்தான். பாருங்கள், எனக்கு இது முன்னாடியெல்லாம் இருக்குது. அதனால் நான் இந்த இடத்துல இப்போ இந்த ஹேர் டை வந்து நான் டச் பண்ண போகிறேன். முடியை நல்லா இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க, சிக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஆயில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஹேர் டை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகத்தில் நீங்கள் இப்படி யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு, ஈஸியான மெத்தேடு. இதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் குளிக்கிறப்போ நல்லா ஷாம்பு சேர்த்ததுனால நுர வரும், நல்லா அழுக்கும் போயிடும். உங்கள் முடி வந்து ஒரு 2-3 வாரம் நீங்கள் இதை ரெடி பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஷாம்பு போட்டதுனால நுர வருது பார்த்தீங்களா? ஒரு 2-3 வாரத்தில் உங்கள் முடி வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சீயக்காத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த உள்ள வேர்க்கால்கள் மட்டும்தான் அந்த ஒயிட்டு, லாங்லேயெல்லாம் இருக்காது. அதனால தான் நான் அந்த இடத்துல மட்டும் எடுத்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த Karunjeeragam த்தை இந்த மாதிரி நீங்கள் எதில் எந்த இது நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி ஹெர்பலான சீவக்காய் இல்லைன்னா ஷாம்பு எதில் வேணாலும் நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. ஆனால் இது கம்பல்சரி ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ இதை வச்சுருங்க. அப்படியே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு Karunjeeragam த்தை நல்லா வெயிட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் எந்த சோப்பு ஷாம்பு எதுவும் போடாதீங்க. நார்மல் தண்ணியில் அலசிடுங்க. இதை வாரத்தில் 3 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். 1-2 வெள்ளை முடி தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்ணுங்கள். போட்ட செகண்டில் போயிருச்சுக்கா அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா Karunjeeragam த்தோட இது வந்து இளநரையை மட்டும் இல்லைங்க, நல்லாவே முடியை கருப்பாக்கி எப்போவுமே நரை முடி வராமல் பார்க்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய். நல்லா இந்த மாதிரி காய விட்டுருங்க. போட்ட செகண்டை விட்டிங்கன்னா ஏன்னா இந்த ஷாம்புனால நல்லா நுர வரும் நீங்கள் அலசுறப்ப. அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது, அலசுறதுக்கும் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ப்ரஷ்ஷில் பண்ணிங்கன்னா கையில் வந்து பிடிக்காது. இந்த முன்னாடி தானே நம்மளுக்கு அதிகமாக வந்து இந்த நெத்தி நேரெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த நேரெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.